ஒன்றிய அரசு, மோடி அரசு, மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே. இந்திய வக்பு வாரியத்தில் தலையிடாதே. இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக காவி சாயம் பூசாதே. ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, காவி சாயம் பூசாதே. 800 ஆண்டுகள் இந்தியாவை ஆண்ட கூட்டம் அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம். ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, தலையிடாதே, தலையிடாதே. வக்பு வாரியத்தில் தலையிடாதே. இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்.
மைனாரிட்டி மத்திய அரசை, மைனாரிட்டி மத்திய அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். வக்பு வாரிய திருத்த சட்டம் இப்போ எதற்கு, இப்போ எதற்கு? வக்பு வாரிய திருத்த சட்டம் இப்போ எதற்கு, இப்போ எதற்கு? எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை. வக்பு சொத்துக்கள் எங்கள் உரிமை, வக்பு சொத்துக்கள் எங்கள் உரிமை. வக்கற்ற மத்திய அரசு, வக்கற்ற மத்திய அரசு, வன்மையாக கண்டிக்கின்றோம். 800 ஆண்டுகள் இந்திய நாட்டை ஆண்டவர்கள் நாங்களா? உங்களை போல கைபர் கோலன் கனவா வெளியா வரலடா. துப்பு இல்ல, துப்பு இல்ல, துப்பு இல்ல, துப்பு இல்ல. சீனாவின் ஆக்கிரமிப்பை தடுக்க உனக்கு துப்பு இல்ல. வக்கு இல்ல, வக்கு இல்ல, வக்கு இல்ல, வக்கு இல்ல. பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க உனக்கு வக்கு இல்ல.
இந்தியாவின் பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்த சக்தி இல்ல. வக்பு திருத்த சட்டம் இப்போ இப்போ எதற்கு, இப்போ எதற்கு? திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்பு வாரிய திருத்த சட்டத்தை உடனடியாக திரும்ப பெறு. தூண்டாதே, தூண்டாதே. மீண்டும் ஒரு ஷாஹின் பாக் போராட்டத்தை தூண்டாதே. மீண்டும் ஒரு ஷாஹின் பாக் போராட்டத்தை தூண்டாதே. வெல்லட்டும், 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 வெல்லட்டும். முஸ்லிம்களின் போராட்டம், முஸ்லிம்களின் போராட்டம், ஜனநாயக போராட்டம், ஜனநாயக போராட்டம்.
போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா காத்திமில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்லாஹும்ம அல்ஹிம்னா மராஷித உமூரினா வ அஇதுனா மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. கடந்த நாடாளுமன்றத்திலே ஒன்றிய அரசு 8ஆம் தேதி ஆகஸ்ட் 8ஆம் தேதி ஒருங்கிணைந்த வக்ஃபு மேலாண்மை அதிகாரமளித்தல் திறன் மற்றும் மேம்பாடு சட்டம் என்ற பெயரில் தாக்கல் செய்யப்பட்ட மசோதாவை இஸ்லாமியர்கள் அனைவர்களும் எதிர்க்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தலைமை வந்து பள்ளிவாசல் பேர்ல இல்லை, உங்க நிர்வாகத்தில் கேட்குறேன்.
மேலும் இந்த சிவகங்கை ஜமாத்தின் சார்பாக வன்மையாக, மிகவும் வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம்.
நிர்வாகத்தில் உள்ள போறீங்களா? நிர்வாகத்தில் காமன் கூட்டமைப்பு தான், மொத்தமாக பள்ளி கூட்டமைப்பு
சிறுபான்மையர்களுக்கு எதிராக இந்த ஒன்றிய அரசு கொண்டிருக்கக்கூடிய அத்தனை சட்டங்களுமே எதிர்ப்பவையாக, அது மட்டுமல்ல எல்லா மக்களுக்கும் ஒரு வேதனை அளிக்கக்கூடிய அளவுக்கு இந்த சட்டத்தை ஏற்றி வருகிறார்கள்.
அப்படின்னு கிடையாது. மொத்த பள்ளி டோட்டலாக தமிழ்நாட்டில் உள்ள பள்ளி உள்ளுக்கு எதை கேட்டு.
அந்த சட்டத்தின் மூலமாக எந்த ஒரு பயனும் கிடையாது. ஆனால் ஆண்டாண்டு காலமாக வக்ஃபு வாரிய சட்டத்தின் அடிப்படையில் வக்ஃபு சொத்துக்கள் இறைவன் அருளால் பாதுகாக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அந்த சொத்துக்களை யாராலும் என்ன செய்ய முடியாது, அபகரித்து பறிமுதல் செய்யப்பட்டு யாரும் என்ன செய்ய முடியாது, தன்னுடைய சொந்தமாக்கி கொள்ளக்கூடிய நிலைக்கு என்ன செய்ய முடியாது, வக்ஃபு சொத்தை என்ன செய்ய முடியாது, யாரும் வச்சுக்கிற முடியாது. அப்படி இருக்கக்கூடிய தருவாயில இவர்கள் போடக்கூடிய இந்த சட்டத்தின் மூலமாக, இந்த சட்டத்தின் அடிப்படையில் எப்படி செய்யணும்னா வக்ஃபு சொத்தை என்ன செய்யலாம், அபகரித்து வைத்துக் கொள்ளலாம்.
யாருக்கு எந்த சொத்து அந்த வக்ஃபுல இருக்கிறாரோ அந்த வக்ஃபுடைய சொத்தை அவர் என்ன செய்ய கையாண்டு கொண்டு இருக்கிறாரோ அந்த சொத்தை அவர் நினைச்சாங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் மனு கொடுத்தாருன்னா இப்ப என்ன செஞ்சிருக்க, மாவட்ட ஆட்சியர் நேரடியாக கண்காணிப்புல வந்துருவாங்களாம். மாவட்ட ஆட்சியர்கிட்ட என்ன செய்வாரு, அந்த சார்ந்து இருக்கக்கூடிய கட்சிக்காரங்க போய் நேரம் என்ன செய்வாங்க கொடுத்துட்டா அப்படின்னா அந்த சொத்து என்ன செய்யும், வக்ஃபு வாரிய சொத்து வந்து அவருக்கு சொந்தமாக்கப்பட்டுரும். அது மட்டும் இல்லாம வக்ஃபு வாரிய சொத்து வந்து பல ஆண்டுகள் கணக்காக என்ன செய்ய பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கிறது. அதற்குண்டான எது யாரெல்லாம் அதிகார மையத்தில் இருப்பவர்கள் யாரெல்லாம் துஷ்பிரயோகம் செய்து அதை என்ன செய்ய அபகரித்து வைத்திருக்கார்கள் அவர்களுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து அந்த சொத்தை பாதுகாப்பு என்று சொன்னால் பரவாயில்லை. ஆனால் வக்ஃபு சொத்தையே யாருக்காக வேண்டி இவர்கள் என்ன செய்ய கையகப்படுத்த நினைக்கிறார் என்று சொன்னால் எல்லாம் கேட்டாங்க, யாருக்காக யாருக்காக கையகப்படுத்த, யாருக்காக இந்த சட்டம்னு கேட்கிறாங்க. நான் நினைக்கிறேன் யாருக்காக இந்த சட்டம் நினைக்கும் பொழுது ரெண்டு பேருக்காண்டி தான் நினைக்கிறேன். நான் ரெண்டு பேருக்குமே இந்த இந்தியாவுடைய அனைத்து சொத்துக்களுமே என்ன செய்யணும், அவர்களுக்காக வேண்டி தாரை வார்க்கப்பட்டு விட்டது. ஒண்ணு தெளிவாகவே சொல்லிடலாம், அம்பானி, இன்னொன்னு அதானி. இந்த ரெண்டு பேருக்கு இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா துறைமுகத்தையும் எடுத்துட்டாங்க. அதே மாதிரி விமான நிலையத்தை எல்லாத்தையும் தனியார் ஆக்கி விட்டாங்க. மொத்தத்துல எல்லா விதமான இது கவர்மெண்ட் சார்ந்து இருக்கக்கூடிய, ஒன்றிய அரசின் சார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை சொத்துக்களுமே என்ன செய்யும் அப்படின்னா இந்த ரெண்டு பேர்த்துக்கும் தாரை வார்க்கப்பட்டு விட்டது. இனி அடுத்தது எப்படின்னு கேட்டீங்கன்னா முக்கியமான எஸ்டேட் வந்து என்ன செய்யும்னா வக்ஃபு சொத்துல இருக்கு, வக்ஃபுடைய ஆட்சியில இருக்குது. வக்ஃபு சொத்து என்ன செய்யுதுன்னா முக்கியமான பல லட்சக்கணக்கான ஏக்கர் என்ன செய்யும் அப்படின்னா அந்த சொத்து வந்து என்ன செய்யணும்னா அவங்களுக்கு கிடைக்கணும். அதுக்கு என்ன செய்யறது அப்படின்னா புதுசா என்ன செஞ்சாங்க, ரூம் போட்டு என்ன செஞ்சிருக்கிறாங்க, யோசனை பண்ணியிருப்பாங்க போல. தனியா ரூம் போட்டு டெல்லியில, ஏன்னா நம்மளாம் சோறு சாப்பிட்டு யோசனை பண்றதுக்கு சாப்பிட்டு படுத்துருவோம். அவங்க என்ன செய்ய மாட்டாங்கன்னா அந்த ரொட்டி செரிமானமாக இருக்கா வேண்டி, பருப்பு சோறு ரொட்டி சாப்பிட்டு அது செரிமானமாக இருக்காண்டி தனியா ரூம் போட்டு என்ன செய்ய எல்லா அமைச்சரும் உட்கார்ந்து இன்னைக்கு என்ன செய்யலாம், இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு என்ன செய்யலாம், சிறுபான்மைக்கு என்ன செய்யலாம், என்னென்ன மாதிரி எல்லாம் குளறுபடி செய்யலாம், எப்படி எல்லாம் சொத்தை அபகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி என்ன ரூம் போட்டு சிந்தனை பண்ணுவாங்க போல. அந்த அடிப்படையில் ஏற்படப்பட்டது இந்த ஒரு சட்டம் நினைக்கிறேன். அந்த சட்டத்தின் அடிப்படையில இந்த ரெண்டு பேருக்கு கொடுக்கறதுக்காண்டி அவனை சில முயற்சிக்கிறான்னு நினைக்கிறேன். அதுல ஒண்ணுதான் என்ன செய்யுங்க, இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய சொத்துடைய பட்டியலை நம்ம எடுத்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாதுகாப்பு அமைச்சகத்திற்கு சொத்துக்கள் இருக்கிறது, அதிகமான சொத்து இருக்கிறது. அடுத்தபடியாக ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன சொத்துக்கள் அதிகமா இருக்கிறது. மூணாவது வக்ஃபு சொத்துக்கள் நிறைய இருக்கு.
மூன்று அடிப்படையில் என்ன செய்யும், மூன்று தான் என்ன செய்யுது, இந்த இந்தியாவில் அதிகமான சொத்துக்கள் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடிய அமைச்சகம் பாதுகாப்பு அமைச்சகம், ரயில்வே டிபார்ட்மெண்ட், அடுத்தபடியாக வக்ஃபு சொத்து. பாதுகாப்பு அமைச்சகத்துல போய் என்ன செய்ய முடியாது, சொத்தை அபகரிக்க முடியாது. அதானிக்கு அம்பானி கொடுத்தோம் அப்படின்னா எதிர்கட்சி எல்லாம் செய்து வச்சு அடுத்த ஆட்சி வந்துச்சுன்னா கண்டிப்பா என்ன கழட்டி எல்லாத்தையும் வாங்கிடுவாங்க அப்படிங்கிறக்காண்டி அங்க கை வைக்கல. அடுத்தபடியாக ரயில்வே டிபார்ட்மெண்ட் அடுத்த ஆட்சி வந்தா எப்படி இருந்தாலும் கையை பிடித்துருவாங்க. மூணாவது சிறுபான்மை மக்கள், இவங்கள்ட்ட இருந்து எடுத்தோம்னா என்ன செய்யும், தனியா ஒரு சட்டத்தை ஏற்ற போட்டுட்டோம் அப்படின்னா யாரும் என்ன செய்ய முடியாது, அதன் அடிப்படையில பறிமுதல் செய்ய முடியாத அடிப்படையில அதானிக்கு அம்பானிக்கு நினைச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேருக்கா வேண்டி முயற்சி பண்ணி என்ன ஒரு சட்டத்தை ஏற்றுட்டோம்னா அந்த இருக்கக்கூடிய சொத்துக்களை பூராத்தி முக்கியமான இடங்கள்ல பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸ்ல கட்டணும், முக்கியமான இடங்கள்ல என்ன செய்யணும், பெரிய பெரிய அந்த எஸ்டேட்டுகளை என்ன செய்யணும், தாரை வார்த்து விடணும் என்பதற்காக வேண்டி அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு தோணுது. அது எந்த அடிப்படையில இறைவன் நாடினால் கண்டிப்பாக யுரீதூன யுத்ஃபியூ நூரல்லாஹி பி அஃப்வாஹிஹிம் வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். இவர்கள் நினைக்கின்றார்கள் இஸ்லாம் என்ற ஜோதியை அணைத்து விட வேண்டும், அணைத்து விடலாம் என்பார், தனது வாயால் அணைத்து விடலாம் என்பதாக அவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாப்பான். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி, அல்லாஹ் நாடினால்தான் என்ன செய்ய முடியும், ஒண்ணுமே செய்ய முடியாது. அல்லாஹ் அந்த நூரை, அந்த ஜோதியை அல்லாஹ் தஆலா பிரகாசமாக எல்லா மக்களுக்கும் பிரகாசமான ஒரு மார்க்கமாக இஸ்லாத்தை வைத்திருக்கிறான், இஸ்லாமியர்களை வைத்திருக்கிறான் என்ற அடிப்படையில தங்களுக்கு மத்தியில கூறிக்கொண்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அத்துணை மக்களையும் சிவகங்கை நவாப் வாலாஜா ஜும்மா பள்ளிவாசல் நிர்வாகத்தின் சார்பாக அனைவர்களையும் வரவேற்று சந்தோஷமான முறையில் கலந்து கொண்டவர்களுக்கு அனைவருக்கும் நன்றியை, நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த சட்டத்தை மீண்டும் இயற்றக்கூடாது. இந்த சட்டத்தை இப்படியே என்ன செய்யணும், நீங்க என்ன செய்ய, எப்படி வந்து மற்ற மற்ற சட்டங்களை கொண்டு நீங்கள் அடக்கி விடலாம் என்பதாக நினைத்துக் கொண்டீர்களோ அந்த அடக்குமுறைக்கு அஞ்சாதவர்கள் இஸ்லாமியர்கள் என்பதை ஷாஹின் பார்க்கின் மூலமாக நீங்கள் அறிந்திருப்பீர்கள். மீண்டும் ஒரு ஷாஹின் பார்க் மாதிரி ஒரு இந்த சட்டத்தை கொண்டு வந்து வக்ஃபு வாரியத்தை அடக்கி விடலாம் என்று நினைத்தீர்கள் சொன்னால் அது முற்றிலும் உங்களுக்கு தோல்வியை சந்திப்பீர்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். வக்ஃபு வாரிய புதிய சட்டத்தை அமல்படுத்தாதே, அமல்படுத்தாதே. அமல்படுத்தினால் நீ கேவலப்படுவாய். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக.
ம், சரிண்ணே.